ஏது பிழை செய்தாலும் ஏழையனுக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே.
அன்றும் இன்றும் என்றும் குரு காட்டிய பாதையில் குருவின் ஆசிகளுடன் குருவின் மலர்பொற்பாதங்கள் போற்றி வணங்கும் உண்மையான சீடன். குருவே சரணம்.
மாந்திரிக மர்மங்கள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எதிரிகள் மற்றும் துஷ்ட தேவதைகள், அதாவது எதிரிகளுடைய ஏவல்கள் தேவதைகள் வந்து நம்மளை தொல்லை பண்ணும் இல்லையா, அதை வந்து ஸ்தம்பனம் செய்யக்கூடிய மந்திரம். அதாவது எதிரி மற்றும் எதிரிகளுடைய துஷ்ட தேவதைகளை ஸ்தம்பனம் செய்யக்கூடிய சர்வ தம்பனம்னு சொல்லக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த மந்திர பிரயோகம். அதனால் இது கொஞ்சம் கவனமாக செய்யணும். மிக சக்தி வாய்ந்த தம்பன பிரயோகம். இதை யார் மேலே ஏவணுமோ அது அவங்க மேலே தான் இதை ஏவணும், சரிங்களா? அதே போல் ஒரு அருமையான முக வசிய குறிப்பு என்ன அப்படின்னா, பெண்களுக்கு வந்து நிறைய இடங்கள்ல, பெண்களுக்கு சரி ஆண்களுக்கு சரி, தேவையில்லாத இடங்கள்ல முடிகள் முளைச்சிருக்கும் இல்லையா, அதை எளிய முறையில் அந்த முடிகளை அகற்றுவது எப்படி அப்படிங்கிறத பற்றி இரண்டு, ஒரு மருத்துவ குறிப்பு, ஒரு மாந்திரிக குறிப்பு, ரெண்டுமே நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நமது காணொலியை புதிதாக பார்க்கக்கூடிய அனைவரும் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமுத்திருங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் ஷேரும் சப்ஸ்கிரைபும் அடுத்தடுத்த காணொலிகள் போடுறதுக்கு நம்மளுக்கு ஒரு உத்வேகமாக இருக்குன்னு கேட்டுக்கிறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் கோடி நன்றிகளை சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணால் முக்கியமான ஒரு சில விஷயங்களை தவற வாய்ப்புகள் அதிகம். அதனால் ஸ்கிப் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற ஒரு சின்ன வேண்டுகோளை நம்ம இந்த காணொலிக்குள்ள போகலாம். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஃபோன் பண்ணி ஐயா எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இந்த வீடியோ போட்டிருந்தீங்க, அதில் எப்படி அந்த வழிபாடு பண்ணுறது அப்படின்னு எல்லாம் கேட்குறீங்க. எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்கோம். அந்த காணொலி ஒரு இருபது நிமிஷம் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நல்லது செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்து பண்ணுறீங்க அப்படிங்கிறப்போ, உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு இருபத்தோரு நாள் பூஜையை எடுத்துக்கோங்க. அந்த இருபத்தோரு நாளும் உங்கள் கடின உழைப்பு போடுறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கீங்க. ஆனால் அந்த இருபது நிமிஷம் காணொலி ஏன் முழுசாக பார்க்குறதுக்கு நீ இது தயாராக இல்லை அப்படிங்கிறது தான் எனக்கு புரியல. அதில் ஏதாவது சின்ன தவறுகள் ஏற்பட்டாலும் நீங்கள் பண்ணக்கூடிய பூஜைகள் எல்லாமே வீணாயிரும் இல்லையா? அதனால் ஒரு தடவை அப்படியே கேளுங்க, முழுசாக என்ன சொல்கிறோன்னு கேளுங்க. எப்படியும் தேவையில்லாத விஷயங்கள் பேச போகிறதில்ல, முக்கியமான விஷயங்கள் தான் பேசுகிறோம். அதனால் முழுசாக கேட்டுட்டு அதுக்கு பின்னாடி நீங்கள் அதை விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? அதனால் ஸ்கிப் பண்ணாமல் என்ன சொல்ல வரோங்கிறத முழுசாக கேளுங்க. சரியா? அதே போல் நமது காணொலிகளை நீங்கள் அதிகமாக ஷேர் பண்ணுறீங்க, வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் போன்ற வலைதளங்களில் இல்லை நண்பர்களுக்கெல்லாம் நீங்கள் அது ஃபேஸ்புக் மூலியமாக ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னா அதை ஃபோட்டோ எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுக்கு நீங்கள் சென்ட் பண்ணி வச்சிங்க அப்படின்னா அதிகமாக வாட்ஸ்அப்பை ஷேர் பண்ண நம்ம இந்த காணொலியில் ஷேர் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு மை தாயத்தை நம்ம இலவசமாக கொடுக்குறோம். நல்ல கமெண்ட்ஸை பதிவு பண்ணக்கூடிய நண்பர்களுக்கும் ஒரு ஒரு அற்புதமான ஒரு தாயத்தை, வசீகர தாயத்து பரிசாக கொடுத்துட்டு வர கொடுக்குறோம். சரிங்களா? தாராளமாக யார் வேணாலும் இந்த போட்டியில் கலந்துக்கலாம். அடுத்து ஒரு இரண்டு காணொலிகளில் அதை தேர்வு செஞ்சு அந்த நபர்களை நம்ம வெளியிட போகிறோம். பத்து காணொலிக்கு ஒரு தடவை நம்ம இந்த பரிசு கொடுத்துட்ருக்கோம். அதே போல் பத்தாயிரம் சப்ஸ்கிரைபருக்கு ஒரு தடவை நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா சிவ அஸ்திரம் வந்து நம்ம பரிசாக கொடுக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம அடுத்த முப்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் பக்கம் நெருங்க போகிறோம்னு நினைக்கிறேன் இல்லையா? அதனால் முப்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் ஆனதையும் பத்து நபர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு சிவ அஸ்திரம் நம்ம வந்து பரிசாக கொடுக்க போகிறோம். அதாவது எங்கு சென்று எங்கு போனாலும் வெற்றி தரக்கூடிய அற்புதமான சிவ அஸ்திர தாய். அதுக்கு விலை விலை மதிப்பே கிடையாது. இதுக்கு இதுதான் விலை அப்படின்னு ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம்னு சொல்லி டார்கெட்டே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு அபூர்வமான யாரும் தராத ஒரு அற்புதமான தெய்வீக பொருளை வந்து நம்ம வந்து பரிசாக கொடுக்குறோம். அதை வந்து நீங்கள் பெறணும் அப்படின்னா நீங்கள் நல்ல கமெண்ட்ஸ் பதிவு பண்ணுங்கள், ஷேர் அதிகமாக பண்ணுங்கள், மந்திரங்களை பிரயோகம் பண்ணி நாலு பேர்த்துக்கு நல்லது பண்ணுங்கள், அதுதான் போதும். சரியா? சரி, ரொம்ப நன்றி. நம்ம இப்போ இந்த காணொலிக்குள்ள போகலாம். அதாவது பெண்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மீசை, தாடி, அப்புறம் இந்த கிருதா பக்கமெல்லாம் அதிகமான முடிகள் முளைச்சிருக்கும் இல்லையா? இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க அதை அகற்றுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. ஒரு சிலர்களை மீசை மாதிரியே இருக்கும். நிறைய பேர் வந்து அதை கிண்டல் பண்ணுவாங்க. அது வந்து இயற்கையில் வர்றது, இயற்கையாக வரக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து மற்றவங்க கிண்டல் பண்ணி ஒருத்தருடைய உருவ அமைப்பை கேலி பண்ணுவது ரொம்ப தவறான ஒரு விஷயம். இப்படி பண்ணவும் கூடாது. ஒருத்தரை வந்து மனதளவில் நம்ம அவங்கள வந்து நீங்கள் நீங்கள் அவங்களுக்கு மனதளவில் தீங்கு செய்கிறீங்க, அவங்க மனசை வந்து உடைக்கிறீங்க, அவங்களுடைய முன்னேற்றம் முன்னேறணும், வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே உடைச்சிடுறீங்க. அப்படிப்பட்ட பெண்களை வந்து நீங்கள் கிண்டல் பண்ண பண்ண அவங்க வெளியில் வரைக்கும் தயங்குவாங்க, முகத்தை காட்ட தயங்குவாங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து அது நம்ம வீட்டில் ஒரு தங்கச்சி, அக்கா தங்கச்சிக்கு அப்படின்னு தான் நம்ம அப்படி பண்ண மாட்டோம் இல்லையா? அதே போல் அந்த மாதிரி யாரையும் உருவ அமைப்பை வச்சு கிண்டல் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. சரிங்களா? அப்படிப்பட்ட பெண்கள், அதாவது முகத்தில் தாடியெல்லாம் இருக்கக்கூடிய, மீசைகள் இருக்கக்கூடிய பெண்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக முகத்தில் அந்த முடிகள், தேவையில்லாத முடிகள் அனைத்தும் உதிர்ந்துடும். இதை நீங்கள் முகத்தில் அப்ளை பண்ணுறப்போ புருவங்களில் கண் இமைகள் எல்லாம் படாமல் பார்த்துக்குங்க. ஏன்னா முக்கியமாக முடி இருக்கக்கூடிய முடிகளும் கீழே உதிர்ந்துருக்க வாய்ப்புகள் அதிகம். அதனால் தேவையற்ற முடிகள் இருக்கக்கூடிய இடத்துல மட்டும்தான் இதை பயன்படுத்தணும். சரிங்களா? நாட்டு மருந்து கடைக்கு போங்க, போயிட்டு அரிதாரம்னு கேளுங்க. அரிதாரம்னு கேளுங்க. இல்லை அப்படின்னா பொன் அரிதாரம்னு கேளுங்க. கொஞ்சம் கட்டியாக இருக்கும். கட்டி மாதிரி இருந்தாலும் ரைட்டு வாங்கிக்கிங்க. பவுடராக இருக்கிறது வேண்டாம், எனக்கு கட்டியாக இருக்கிறது வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து அம்மிக்கல் அல்லது நம்ம கல்வம், மருந்து அரைக்கக்கூடிய கல்வம் இருந்தால் ரொம்ப நல்லது அப்படின்ட்டு சிறுசாக ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இல்லை ஐநூறுரூவாய்க்கு கூட சின்ன சின்ன கல்வங்களெல்லாம் அளவு சைஸில் விற்கிது. அதை வாங்கி வச்சுக்கோங்க. எப்போவுமே வீட்டில் வந்து மருத்துவ தேவைக்கு அது இருப்பு கல்வம்னு ஒன்று இருக்கிறது மிக நல்லது. சரிங்களா? அப்படி இல்லாட்டி நீங்கள் அம்மிக்கல்லை நல்லா கழுவி எடுத்துகிட்டு அதுக்கு பின்னாடி அம்மி, ஏன்னா அம்மிக்கல்லை நம்ம ஏற்கனவே மிளகு அது இதெல்லாம் ஆட்டியிருப்போம். அதில் அரைச்சி போட்டோம்னா ஒரு முகம் தக்க தக்கன்னு எரிய ஆரம்பிச்சிடும். அதனால் நல்ல விதமாக கழுவிட்டு அதுக்கு பின்னாடி பயன்படுத்துங்க. பொன்னரிதாரம் வாங்கிங்க. பொன்னரிதாரம்னு கூட கல்லுப்பு, அப்புறம் குப்பைமேனி இலைச்சாறு, இல்லை குப்பைமேனி இலையும் சேர்த்து அரைச்சாலும் சரி. குப்பைமேனி இலையிலெல்லாம் பாருங்கள், பின்பக்கம் இந்த இலைகளுடைய பின்பக்கம் பூச்சிகள் எல்லாம் கூடு வச்சுருக்கும், பூச்சிகளும் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய இலைகளெல்லாம் தவிர்த்துட்டு நல்ல இலைகளை போடுங்க. இப்போ எல்லா பக்கம் ஒரு கோடை மழை வந்து ஓரளவுக்கு பெய்யுது. அதனால் குப்பைமேனி இலைகள் வந்து நல்லாவே தள தளன்னு வளர்ந்துருக்கு நிறைய பக்கம். அதை ப அந்த இலைகளும் பறிச்சுட்டு வந்து குப்பைமேனி இலை, கல்லுப்பு, அப்புறம் ரெண்டாவது இந்த பொன்னரிதாரம், கொஞ்சமாக மஞ்சள், இதை போட்டு நல்லா அரைச்சி தேவையில்லாத முடிகள் இருக்கக்கூடிய இடத்துல மட்டும் அப்படியே நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி குழப்பி அப்ளை பண்ணிக்கிங்க. நல்லா அப்ளை பண்ணுங்கள். இல்லை தண்ணி ஊற்றுறவே வேண்டாம் அப்படின்னா கொஞ்சம் குப்பைமேனி இலைச்சாறு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கனாவே போதும். லைட்டாக கொஞ்சமாக எரியும். சரிங்களா? ரொம்ப கல்லுப்பு அதிகமாக சேர்த்துடாதீங்க, கொஞ்சமாக சேர்த்துனா போதும். சேர்த்து இதை அப்ளை பண்ணுங்கள். தொடர்ந்து இதை நீங்கள் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இதை கழுவுறப்ப சுடுதண்ணியில் சுடுதண்ணியில் இதை கழுவுங்க. போட்டு நல்லா ஒரு மணி நேரம் காய விட்டு வீட்டில் இருக்கிறப்ப இதை பண்ணுங்கள். சு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை போட்டிங்கன்னாவே போதும். ஒரு மாதத்துக்குள்ளேயே தேவையில்லாத முடிகள் அனைத்தும் உதிர்ந்துடும். மீண்டும் முடிகள் அந்த இடத்துல முளைக்காது, மீண்டும் முளைக்காது. சரிங்களா? அதனால் தேவையில்லாத முடிகள் மேலே போடுங்க. தேவை இருக்கக்கூடிய முடிகள் புருவம் போன்ற கண்ணிமைகள் போன்ற இடங்களில் இதை பயன்படுத்த வேண்டாம். சரிங்களா? அதே போல் முகத்துக்கு நல்ல ஒரு பொலிவு கொடுக்கும். சரிங்களா? இல்லை எனக்கு வந்து இது ஒரு ஃபேஸ் பேக் மாதிரியே நான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கல்லுப்பை தவிர்த்துட்டு மஞ்சள், பொன்னடிதாரம் கொஞ்சமாக சேர்த்துக்கிங்க. பொன்னடிதாரம் அதிகமாக சேர்த்தக்கூடாது. பொன்னடிதாரம் கொஞ்சமாக சேர்த்துட்டு மஞ்சள், குப்பைமேனி இலை, கொஞ்சம் பொன்னடிதாரம், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃபேஸ் பேக் போடணும் அப்படின்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு இல்லை ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு போட்டு நீங்கள் நல்லா அரைச்சி ஃபேஸ் பேக் மாதிரி போட்டு எடுத்தீங்க அப்படின்னா முகத்தில் இருக்கக்கூடிய பருக்கள், தேவையற்ற ம இந்த கரும்புள்ளிகள் எல்லாம் நாளடைவில் விலகிரும். கருந்தேமல், செந்தேமல் போன்ற விஷயங்களும் முகத்திலேருந்து விலகி முகமானது பளிச்சுன்னு ஒரு அழகான பௌர்ணமி நிலவு போல் ஜொலிக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? பயன்படுத்தி பாருங்கள். சரி, இப்போ நம்ம அந்த மாந்திரிக குறிப்புக்குள்ளே போகலாம்.
அதாவது எதிரி தொல்லைகள் அப்படிங்கிற எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை எதிரி. அவனுக்கு பார்த்தா நம்ம எதிரியாக இருப்பான், நம்மளுக்கு அவன் எதிரியாக இருப்பான். எதிரிகள் ஒரு வாழ்க்கையில் இல்லை அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக முன்னேறவே முடியாது. எதிரி இல்லாத வாழ்க்கை முன்னேற்றம் இல்லாத வாழ்க்கை. ஆனால் அந்த எதிரி வந்து நம்மளுக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னா நம்ம முன்னேறக்கு உண்டான எதிரியாக இருக்கணும். நம்ம எதிர்க்கணும், அவன் முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற ஒரு போராட்டத்தோட, ஒரு தைரியத்தோட, ஒரு வைராகியத்தோட அவங்க கூட நம்ம போட்டி போட்டு வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய ஒரு அமை சூழ்நிலையை உருவாக்குறது வந்து எதிரி. ஆனால் இப்போ இப்படி எதிரிகள் இப்போ இருக்காங்களா அப்படின்னு பார்த்தா அப்படி கிடையாது. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சிரித்து பேசுவாங்க. நல்லா சிரித்து பேசிக்கிட்டு நம்மளுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் ஏவல் பில்லி சூன்யம் இது மாதிரி வச்சு விட்ருவாங்க. அதாவது நல்லா சிரித்து பேசுவாங்க, வயிறு உள்ள தக்கதான்னு எரிஞ்சிட்டு இருக்கும், இவன் நல்லா இருக்கானே அப்படின்னு. இவரை போல் நம்மளும் நல்லா இருக்கணும்னு நினச்சா ஓகே. அதாவது என்ன சொல்கிறது அப்படின்னா, நம்ம கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னேறி நிறைய கஷ்டப்பட்டிருப்போம். வேறு அதாவது வேர்வை கூட ரத்தத்தை கூட வேர்வை போல் சிந்தி சமாளிச்சிருப்போம். கை காலெல்லாம் அடிபட்டு உழைச்சி ஒரு நேரம் சாப்பிட்டும் சாப்பிடாம வெயிலில் மழையில் அலைஞ்சு கஷ்டப்பட்டு நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணத்தை சம்பாரித்து கொஞ்சம் முன்னேறிட்டோம்னா ஐயோ இவன் முன்னேறிட்டான்னு அவன் ஒரு வேலையும் செய்ய மாட்டான். ஐயோ முன்னேறிட்டான்னு வயலில் வாயில வயிற்றுல வாயில அடிச்சுக்கிறது, அடிச்சுட்டு நம்மளை பின்னோக்கி இழுக்கிறதுக்கு ஏதோ ஒன்று செஞ்சு வச்சிடறது. அந்த பிரச்சனையில் இந்த செய்வன கோளாறுகளில் எத்தனை குடும்பங்கள் நாசமாக போயிருக்கு, எத்தனை குடும்பங்கள் அழிஞ்சிருக்கு, எத்தனை குடும்பங்கள் வந்து இப்போவும் நிர்கதியாக இருக்குது. நிறைய பேர் நம்ம சந்திக்கிறோம், இந்த விஷயத்தை சந்திக்கிறோம். ஆனால் அந்த மாந்திரிக பூஜைகள் பண்ணணும் அப்படிங்கிறப்போ ஒரு சில பூஜைக்கு உண்டான செலவுகள் அது அது அவங்களால பெரட்ட முடியல அப்படிங்கிறப்ப நம்மளும் ஒரு சிலருக்கு உதவி செய்கிறோம். ஆனால் எல்லாருக்குமே பண்ண முடிய பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறது இல்லையா? ஆனால் எல்லாருக்கும் கரெக்டான இடங்களுக்கு தேடி வர்றதும் இல்லை. இது போல் சூழ்நிலைகள் நிறைய குடும்பங்கள் அழிஞ்சு போகுது. அதுபோல் இந்த ஏவல் பில்லி சூன்யத்தில் பாதிக்கப்பட்டு எதிரிகளால் பாதிக்கப்பட்டு இருக்கிறோம் அப்படின்னா அந்த பாதிப்புலேருந்து எப்படி மீண்டு வர்றது? இப்படி தொடர்ந்து நம்மளுக்கு தொல்லை கொடுத்து கொடுத்துருக்கக்கூடிய எதிரி எப்படி அடக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ இந்த காணொலியில் பார்க்கிறோம். இந்த முறைக்கு என்ன பெயர் அப்படின்னா எதிரி சர்வ தம்பன கட்டு. அதாவது எதிரி மற்றும் எதிரியினுடைய துஷ்ட தேவதைகள், ஏவிட்ட துஷ்ட தேவதைகளாகட்டும், அதை வந்து முழுசாக கட்டக்கூடிய சர்வ தம்பன கட்டு, எதிரி சர்வ ஸ்தம்பன கட்டு. சரிங்களா? இது நம்ம என்ன பண்ணணும், இது இந்த பூஜைகள் எப்படி பண்ணணும் அப்படின்னா முக்கியமாக பௌர்ணமி மற்றும் அமாவாசை, அமாவாசையில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை மற்றும் அஷ்டமி போன்ற நாட்களை இந்த பூஜைகள் பண்ணால் மிக சிறப்பான பலனை உடனே கொடுக்கும். சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா எந்திரம் கீழே கொடுத்துருக்கா பாருங்கள். இந்த எந்திரமும் மந்திரம் வந்து என்னங்கிறத நான் இப்போ சொல்கிறேன், நல்லா கவனமாக பாருங்கள். அரி ஓம் நங்கு லங்கு மங்கு லங்கு சிங்கு லங்கு வங்கு லங்கு யங்கு லங்கு ஸ்தம்பாய ஸ்தம்பாய டம் டம் ரம் ரம் ஹம் ஹம் அடங்கு அடங்கு ஐம்பத்தோரு அட்சரத்தில் அடங்கு அடங்கு என்னை உபத்தரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எதிரினுடைய பெயரை சொல்லணும். இப்போ அவருடைய பேர் ஏதோ ஒரு பேர் சொல்லுங்க சொல்லிட்டு அவங்க ஏவி விட்டு துஷ்ட தேவதைகளுடைய பேர் தெரிஞ்சால் சொல்லலாம், அல்லது துஷ்ட தேவதைகள்னு சொல்லிட்டு மந்திரத்தில் அடங்கு அடங்கு, எந்திரத்தில் அடங்கு அடங்கு, அஷ்ட மருந்துகளில் அடங்கு அடங்கு, இந்த கலசத்தில் ஆவேசு ஆவேசு, மந்திர அச்சரத்தின் உள்ளே உன் பிராணன் அடங்கு, சாத்தியாய சாத்தியாய சாத்திய லிங்காய சாத்திய பிராண பிரதிஷ்டாய அப்படின்னு சொல்லிட்டு என்ன விஷயம், இப்போ எதிரிகளால் இந்த பிரச்சனைகள் நடந்திருக்கு, இந்த பிரச்சனைகள்லாம் எனக்கு சரியாகணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு எதிரிக்கு என்ன நடக்கணும், இவனுமேல் அவன் என் வழிக்கே வரக்கூடாது, என்னை விட்டு ஒதுங்கி போயிடணும், இல்லை ஏதோ ஒன்று எதிரிக்கு நடக்கணும், இதை வந்து சொல்ல விரும்பல. நீங்கள் அந்த இடத்துல எதிரிக்கு என்ன நடக்கணுமோ அதை சொல்லிக்கிங்க, சரியா? அதை சொல்லிட்டு சாத்தியம் பலம் பெற்று நிற்க நிற்க ஆதி பரமேஸ்வரனான சத்தியம், ஆதி பரமேஸ்வரனான சாத்தியம் பலம் பெற சுவாகா. சரிங்களா? ஹரியோம் நங்கு லங்கு மங்குலங்கு சிங்குலங்கு வங்குலங்கு எங்குலங்கு ஸ்தம்பய ஸ்தம்பய டம் டம் ரம் ரம் ஹம் ஹம் அடங்கு அடங்கு ஐம்பத்தோர் அச்சரத்தில் அடங்கு அடங்கு என்னை உபத்தரிக்கும் சர்வ சத்துருகளும் துஷ்ட தேவதைகளை மந்திரத்தில் அடங்கு அடங்கு, எந்திரத்தில் அடங்கு அடங்கு, அஷ்ட மருந்துகளில் அடங்கு அடங்கு, இந்த கலசத்தில் ஆவேசு ஆவேசு மந்திர அச்சரத்தின் உள்ளே உன் பிராணன் அடங்கு, சாத்தியாய சாத்தியாய சாத்தியலிங்காய சாத்திய பிராண பிரதிஷ்டாய. என்ன நடக்கணுமோ அதை சொல்லிடுங்க. என்ன நடந்துட்டு இருக்குதோ உங்களுக்கு என்ன சரியாகணுமோ அதையும் சொல்லிடுங்க. எதிரிக்கு என்ன நடக்கணுமோ அதையும் சொல்லிடுங்க. சொல்லிட்டு சாத்தியம் பலம் பெற்று நிற்க நிற்க ஆதி பரமேஸ்வரனான சாத்தியம் பலம் பெற சுவாஹா. இந்த மந்த் இதுதான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை இந்த மந்திரத்தையும் எந்திரத்தையும் பண ஓலையில் எழுதணும். பண ஓலையில் எழுதுங்க. இல்லை பண ஓலை வந்து எங்களுக்கு கிடைக்கிறது சிரமம் அப்படின்னு, அது இப்போ வந்து டவுன் பக்கம் இருக்கிறவங்க பண ஓலை கிடைக்கிறது சிரமம் அப்படிங்கிறது செம்பு தகட்டில் எழுதிக்கிங்க. எழுதி எதிரின்னா எதிரியோட பேர் எழுதணும். இப்போ உதாரணத்துக்கு அவருடைய பேர் ஏதோ ஒரு பேர் இருக்கட்டும்னு வைங்களேன். எனக்கு வந்து யாரும் எதிரியாக இருக்கணும், எல்லாம் நண்பர்களாக இருந்தால் போதும். அதனால் மிஸ்டர் எக்ஸ்னு வைங்க, மிஸ்டர் எக்ஸ் ஆன எதிரி அப்படின்னு எழுதிக்கிங்க. சரிங்களா? எதிரி மற்றும் பேரும் அந்த இடத்துல இருக்கணும். எதிரிங்கிற எழுத்தும் இருக்கணும், பேரும் இருக்கணும். சரிங்களா? அது கவனம். ம் அவங்க ஏன் விட்ட தேவதைகள் வந்து தொந்தரவு செய்யுது அப்படின்னா அந்த தேவதையினோட பேரை சேர்த்து எழுதுங்க. இல்லை பேர் என்ன தெரியல, அந்த தேவதையோட பேர் தெரியல அப்படின்னா என்னை எதிர்க்கும் சத்துருக்களும் தேவதைகளும் அப்படின்னு எழுதிருங்க. என்னுடைய எதிர் எதிர்க்கும் எதிரி பே மிஸ்டர் எக்ஸ் மற்றும் தேவதைகளும் அப்படின்னு சேர்த்து இந்த மந்திரத்தை சொல்லணும். சொல்லி தெற்கு திசை பார்த்து அமர்ந்து இந்த மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு தடவை ஜெபிக்கணும். தெற்கு திசை நோக்கி அமர்ந்து ஆயிரத்தெட்டு முறை ஜெபிக்கணும். ஜெபிச்சுட்டு இந்த தகட்டை என்ன பண்ணுறோம் அப்படின்னா சின்ன மண் கலசத்துக்கு உள்ளே போட்டு அந்த கலசத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உப்பு, கடுகு, காந்தாரி மிளகு, வெள்ளைக்கல், வசம்பு, மஞ்சள் துண்டு, சுடுகாட்டு கறிக்கட்டை, அதாவது சுடுகாட்டில் வந்து பிணம் சுட்ட மிச்சம் கறிக்கட்டை இருக்கும் இல்லையா, அந்த கறிக்கட்டை, சுடுகாட்டில் பிணம் சுத்த சு எரிச்ச இடத்துல சாம்பல் இருக்கும் இல்லையா, அந்த சாம்பல், இதெல்லாம் கொண்டு கலசத்தை நிரப்பிடணும். சரிங்களா? நிரப்பி மறுபடியும் அதுக்கு பின்னாடி என்ன பண்ணுறோம் அப்படின்னா மேலே வந்து ஒரு கருப்பு துணியை போட்டு அந்த கலசத்தை கட்டுறோம். கட்டிட்டு க இப்போ இப்போ கட்டக்கூடாது, எல்லாம் நிறச்சி வச்சுட்டு கருப்பு துணியும் கருப்பு கயிறும் ரெடியாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு மீண்டும் ஒரு ஆயிரத்தி எட்டு தடவை ஜெபிக்கணும். ஜெபிச்சுட்டு அந்த கருப்பு துணியை வச்சு அந்த பானையோட வாயை கட்டி, கருப்பு துணி கருப்பு கயிறு வச்சு அந்த பானையோட வாயை கட்டிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா சுடுகாட்டில் கொண்டு போய் அதை புதைச்சிடணும். அப்படி புதைச்சிட்டிங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் அடங்கிடும். நீங்கள் எதிரி உங்களுக்கு பக்கம் நீங்கள் என்ன நினச்சி எதிரிக்கு பிரச்சனை ஆகணும்னு கட்டுறீங்களோ அந்த கட்டும் அப்படியே உண்டாகும். அதே சமயம் அந்த எதிரிக்கு நீங்கள் தவறான விஷயத்தில் அவன் என்னதான் பண்ணிட்டாலும் அது அந்த கர்ம வினையை அவன் சுமப்பான். முக்கால்வாசி எதிரி நம்ம பக்கம் வரக்கூடாதுன்னு செய்கிறது ரொம்ப நல்ல விஷயம். இல்லை ரொம்ப அடங்காத எதிரி, முடியாத எதிரின்னா நீங்கள் என்ன ஜெபிக்கிறீங்களோ ஜெபிச்சு கட்டிக்கிங்க. சரியா? இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் இந்த பூஜைக்கு அப்படின்னா முன்னாடி வந்து என்ன படையல் வைக்கணும். நம்ம தெற்கு திசையை நோக்கி அமர்றோம், தீபம் என்ன ஏற்றணும், இது விஷயமெல்லாம் இருக்கு இல்லையா. தீபம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எதிரி தம்பனத்துக்காக பயன்படுத்துறதுனால வேப்ப எண்ணெய் பயன்படுத்துறது சிறப்பு. இல்லை அப்படின்னா வேப்பெண்ணெய் கூட வேண்டாம், நீங்கள் எப்பவும் போல் நல்லெண்ணெயை பயன்படுத்தி நீங்கள் தீபம் ஏற்றிக்கிங்க.
படையல் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய், பழம் எல்லாம் வச்சு வெத்தலை வாக்கு, பொறி கடலை, அவல் பொறி கடலையெல்லாம் வச்சுருங்க. வச்சு ஒரு படையலை வச்சு தேங்காய் பழமெல்லாம் உடச்சி வச்சு கண்டிப்பாக பூஜை ஆரம்பிக்கும் பொழுது ஒரு எலுமிச்சம்பழம் பலி கொடுக்க வேண்டும். பலி ரெண்டாக அறுத்து சிகப்பு தடவி பூஜையில் ரெண்டு பக்கம் வச்சிடணும். அது போக பூஜையிலையும் எலுமிச்சங்கனி இருக்கணும். அது போக உங்களுடைய இஷ்ட தேவதா பிரதி தேவதாவை கும்பிட்டு குலதெய்வத்தை கும்பிட்டு ஒரு கனி எடுத்து உங்கள் இடுப்பில் கட்டிக்கிங்க. அது வந்து உங்களுக்கு பாதுகாப்புக்கு. கண்டிப்பாக உடல் கட்டு மந்திரம், திசை கட்டு மந்திரத்தை கண்டிப்பாக ஜெபிச்சு கட்டு போட்டுட்டு தான் பூஜையில் உட்காந்து பூஜை பண்ணணும். சரிங்களா? அதை மறந்துடாதீங்க. இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கிளம்பும் பொழுது மீண்டும் ஒரு எலுமிச்சை பழத்தை அறுத்து இந்த மயானத்தில் இருக்கக்கூடிய ருத்ரன் ருத்ரிக்கு மிகவும் நன்றி, நான் செய்த பூஜை முழுமையடைய வேண்டும் அப்படின்னு கே சொல்லி அந்த எலுமிச்சை பழத்தை அறுத்து சிகப்பு தடவி போட்டணும். நீங்கள் வேண்டுனது போலவே நீங்கள் செஞ்ச பூஜை நல்ல விதமாக பழித்து அந்த எதிரிக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் உண்டானது பின்னாடி மீண்டும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கருப்பு கோழி குஞ்சு இல்லைன்னா ஒரு ஏதோ ஒரு கோழி குஞ்சு பிடிச்சிட்டு போய் மயானத்தில் நின்று நான் செய்த பூஜையை முழுமை செய்து தந்த இந்த மயானத்தில் வாழக்கூடிய ருத்ரன் ருத்ரி இருவருக்கும் மிக்க நன்றிகள். என்னுடைய இந்த சின்ன பூஜைக்கு உண்டான விஷயத்தை இந்த என்ன சொல்கிறது, என்ன என்னுடைய இந்த சின்ன படையில் ஏற்றுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருப்பு கோழி குஞ்சை அறுத்து இல்லை தலையை பிச்சு நம்ம மயானத்தை விட்டு வெளியே வர மாதிரி நின்று நமக்கு பின்னாடி நோக்கி தலை தலைக்கு பின்னாடி வீசிடணும். வீசிட்டு அப்படியே நம்ம பாட்டுக்கு திரும்பி பார்க்காம நேராக வீட்டுக்கு வந்துடணும். வந்து குளிச்சுட்டு நம்ம எப்பவும் போல் நம்ம வேலையை பார்க்கலாம். இடையில எங்கேயும் நிற்கக்கூடாது, யார்ட்டையும் பேசக்கூடாது. சரிங்களா? இது மிகவும் கவனமாக செய்ய வேண்டிய பூஜை. அடங்காத எதிரிகளை அடக்கணும் அப்படிங்கிறத இதை எடுத்து நீங்கள் தாராளமாக பண்ணலாம். மிக சிறப்பான நல்ல பலன்களை கொடுக்கும். அப்புறம் ஒரு முக்கியமான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இப்போது ஸ்கூல் எக்ஸாம் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. ஸ்கூல் எக்ஸாம் முடிஞ்சதுக்கு பின்னாடி பள்ளிகள்லாம் தேர்வுகள் முடிஞ்சு மீண்டும் பள்ளிகள் ஆரம்பிக்கும் பொழுது படிக்க இயலாத குழந்தைகள், படிக்க முடியாத, படிப்புக்கு வசதி இல்லாத குழந்தைகளுக்கு நோட்டு புஸ்தகங்கள், பேனா, பென்சிலு, ரப்பரு, எரேசரு, செருப்பு, ஸ்கூல் பேக்கு இது போன்ற விஷயங்கள் உங்களால் முடிஞ்ச நபர்களுக்கு வாங்கி கொடுங்க. ஒரு ரெண்டு குழந்தைகளுக்கு வாங்கி கொடுத்தா கூட போதும். பேனா பென்சில்லாம் ஒரு ஐநூறுரூவாய்க்கு வாங்குறோம் அப்படின்னா ஒரு பத்து இருபது குழந்தைகளுக்கு தாராளமாக கொடுக்கலாம். கொடுங்க. ரோட்டோரத்தில் பசியில் வாடக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு உணவுகள் கொடுங்க. வீட்டுக்கு வெளியே கொஞ்சம் தண்ணி வைங்க. வெயில் காலம், வாயில்லாத ஜீவராசிகள் நிறைய தண்ணிக்கு தாகத்துக்கு அலையும். ஆனால் வீதியில் சுற்றக்கூடிய நாய்கள், ஆடுகள், மாடுகள், குருவிகள், பறவைகளுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி வைங்க. நாலு பேர்த்துக்கு உதவி செய்யுங்க.
உங்களால் முடிஞ்ச தான தர்மங்கள் பண்ணுங்கள். தான தர்மங்கள் ஒன்றே உங்கள் தலைமுறையையும் உங்கள் வம்சாவளியையும் பாதுகாக்கும். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் தான தர்மங்கள் பண்ணுங்கள், நல்ல விஷயங்களை பண்ணுங்கள், நாலு பேர்த்துக்கு நல்லது பண்ணுங்கள். நீங்களும் நல்லா இருங்க, உலகமும் நல்லா இருக்கட்டும். சரியா? அனைவரும் சகல செல்வமும் செல்வாக்கும் பெற்று நீடூடி வாழ வேண்டும் என்று அன்னை ஸ்ரீ மகாபத்ரகாளி பிரத்யங்கிராதேவியை வேண்டிக் கொண்டு அடுத்த ஒரு சிறந்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.